நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டே ஹரி, இந்த ரூம் பார்க்க சூப்பரா இருக்குடா. நம்ம ரெண்டு பேரும் செட் ஆயிரும், நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறேன். டேய் ஏன்டா ஹரி, எதுக்குடா இப்ப என்னை பிடிச்சி இப்படி தள்ளி விட்ட? பின்ன என்னடா, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணை பார்த்ததுல இருந்து ரொம்ப ஓவரா துள்ளிக்கிட்டு இருக்க. சரி நம்ம அண்ணனாச்சு, அந்த இடத்துல வச்சு எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். நான் உனக்கு டிஸ்டர்பன்ஸா சொல்லு? நான் உனக்கு டிஸ்டர்பன்ஸா? ஐயோ கடவுளே, நான் இப்ப அந்த பொண்ணு முன்னாடி உன்னை டிஸ்டர்பன்ஸ் சொன்னதுதான் உனக்கு இப்ப கோவமா இருக்கு, அவ்வளவுதானே? சரி ஓகே, சாரி, போதுமா? என்னது சாரியா? மவனே உன்னை கொன்றுவேன் பாத்துக்க. இங்க வரும்போது என்னடா சொல்லி கூட்டிட்டு வந்த? அப்பா ஹிட்லரு, அவங்க தங்கச்சி பொண்ணுங்களை பார்க்க கூடாது, பேசக்கூடாது, பாத்துக்க, யார்ட்டையும் திட்டு வாங்காத, அது இது என்ன? இப்ப நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? <laughs> நான் என்னடா ஹரி பண்ணேன்? என்னது நீ என்ன பண்ணியா? அடப்பாவி, மூஞ்ச இப்படி வச்சுக்கிட்டு இருந்தாண்டா எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க இத்தனை வருஷமா. என்னடா ஹரி இப்படி எல்லாம் பேசுற, ஏமாத்துற ஏமாத்துறேன்னு? நான் என்னைக்குடா உன்னை எல்லாம் ஏமாத்திருக்கேன் சொல்லு? டேய் வேண்டாம்டா, அண்ணன் பாக்குறேன், இல்லைன்னா இங்கே கொண்டு போட்டு போயிருவேன். நீ எல்லாம் அண்ணனா? நீ என்னை மட்டும் அப்படி இருக்காத இப்படி இருக்காதுன்னு சொல்லிட்டு இப்ப நீ எனக்கு மேல பண்ணிக்கிட்டு இருக்கடா, உனக்கு தெரியுதா இல்லையா? நான் என்ன பண்ணேன்? நான் எதுவும் பண்ணலையே. என்னடா ஹரி சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஆமாண்டா, உனக்கு புரியாதுதான், நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. ஆமா, அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு நீ என்ன சொன்ன? நீங்க உங்களுக்கு எதா இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்துருவேங்கிற. அவளும் அதே மாதிரி எனக்காக எதா இருந்தாலும் வருவீங்களான்னு கேக்குறா. என்னடா நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ள? அது மட்டுமா சொன்ன, உன் பேரையும் அவ பேரையும் வச்சு பேர் பொருத்தம் வேற நல்லா இருக்குன்னு சொல்ற. ஏய் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இந்த ஊருக்கு வந்தேன்னு தெரியல, ஆனா போகும்போது கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஊருக்கு போவேன்னு நினைக்கிறேன். டேய் தம்பி, எல்லாம் சும்மாடா, நீ தானே சொன்ன அத்தை பொண்ணுங்கள்ட்ட தான் இது மாதிரி பேச முடியும்னு, அதனாலதான் சும்மா காமெடிக்கு பேசிட்டு இருந்தேன். எது நீங்க பேசுனது காமெடி? பேர் பொருத்தம்னா காமெடிக்கு தான் பேசுவீங்களா? இப்ப என்ன, நான் அந்த பொண்ணு கூட பேசுனது உனக்கு பிடிக்கல அதானே? டேய் உன்னை நான் அந்த பொண்ணோட பேச வேணாம்லாம் சொல்லல, நீ அத்தை பொண்ணுங்களோட பேசு, அந்த பொண்ணோட பேசு, அதெல்லாம் எனக்கு வந்து பிரச்சனையும் கிடையாது. ஆனா நீ என்கிட்ட என்னென்ன சொன்ன, எனக்கு என்னென்ன ரூல்ஸ் போட்ட, ஆனா நீ ஏன் இப்படி பண்ற, அதை தான் நான் உன்கிட்ட கேட்கறேன். சரி ஓகே, இனிமே நீ அத்தை பொண்ணுங்களோட பேசினாலும் சரி, வேற எந்த பொண்ணுங்களோட பேசினாலும் சரி, நான் அப்பாட்டையும் சொல்ல மாட்டேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருந்துக்க, சரியா? ஓ, நீ அந்த பொண்ணோட பேசுறதுக்காக நான் எந்த பொண்ணோட வேணாலும் பேசலாம், இப்ப நீ அப்பாட்ட சொல்ல மாட்டேன் அதானே? டே இப்படிலாம் இல்லடா. வேற எப்படி? இல்லடா ஹரி, அது வந்து எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குடா. ஏன் சார் தலையை தொங்க போட்டுட்டு இருக்கீங்க? கொஞ்சம் நிமிந்து என் மூஞ்சி பார்த்து சொல்லுங்க அதை. சீ போடா, எனக்கு ஒரு மாதிரி ஷையா இருக்கு. ஐயோ கடவுளே, நீ என்ன இலவு வேணா பண்ணிக்கொள்ள, ஆனா மூஞ்சி மட்டும் அப்படி வைக்காத, பார்க்க சகிக்கல.
டேய் என்னடா தம்பி? சரி, நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். நம்ம வீட்ல இருந்து கிளம்பும் போது என்ன சொன்னேன்? நம்ம ரெண்டு பேரும் தானடா ஒரே லக்கேஜ் பேக்ல எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த ட்ரெஸ்ல எல்லாத்தையும் அள்ளி வச்சிடல. இது நாள் வரையும் எப்படா நீ உன் பேக்கை தூக்கிட்டு வந்திருக்கிற சொல்லு? இப்போ கூட அங்கேருந்து இந்த டிராவல் பேக்கை நான் தான் தூக்கிட்டு வரேன். ஏன் தம்பி கை வலிக்குதா, உன் பேக்கை நான் தூக்கிக்கிறேன்டான்னு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் கேட்டிருப்பியாடா? அவ்வளோதானடா தம்பி, இனிமே உன் பேக்கை எப்பவுமே நானே தூக்கிட்டு வரேன், சரியா? இனிமே நீ பேக்கே தொட வேண்டாம். டேய் விஷ்ணு, பேசுறது நீயாடா? நான் நினைச்சு கூட பார்க்கலடா நீ இப்படி பேசுவேன்னு. நான் லக்கேஜை பத்தி பேசும்போதே இல்ல என்னால முடியாது, நீ தான் தூக்கிட்டு வரணும் இனிமே அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். ஆனா உனக்கு லவ் வந்தாக்கல இப்ப ஆளே மாறிட்ட. பத்து நிமிஷம் தானே ஆகுது அந்த பொண்ணை நீ பார்த்து. அது என்னன்னே தெரியல ஹரி, அவளை பார்த்ததுலேருந்து எனக்கு எப்படி கை கால்லாம் தரையிலே இல்லாத மாதிரி இருக்கு. அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்குடா. டேய் அண்ணா, நான் இப்படி பேசுறேன் எடுத்தோடனே நெகட்டிவா பேசுறேன்னு நினைக்காத. எல்லார் மேலேயும் இப்படி உடனே அன்பு வைக்காதடா, அதெல்லாம் ஆபத்துல போய் முடியும். ஏன்டா ஏன்டா ஹரி இப்படி சொல்ற? இல்லைண்ணா, நார்மலா நம்ம ஊர் பொண்ணுங்களே உடனே லவ் பண்ண மாட்டாங்க, ரொம்ப அலைய விடுவாங்க. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு லண்டன்ல இருந்து வந்திருக்கு, ஏற்கனவே பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்கும். நீ அதுக்குள்ளேயும் ஆசையெல்லாம் வைக்காதண்ணா. ஐயோ அண்ணா, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு மூஞ்சி இப்படி தொங்க போட்டுட்டு இருக்க? என்னை பாரேன் அண்ணா, என்னை பாருன்னு சொன்னேன். டேய், நான் ஒன்னும் உன்னை லவ் பண்ண வேண்டாம்னு சொல்லல. அவ யாரையும் லவ் பண்றாளா என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீ லவ் பண்ணுன்னு தான் சொல்றேன். அதுக்குள்ளேயே ஆசை வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சா உனக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதுக்கு தான்டா சொன்னேன். மத்தபடி உன்னை லவ் பண்ண வேண்டாம்லாம் நான் சொல்லல. சரிடா, அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருந்தா என்னடா பண்றது? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுண்ணா. டேய், நீ இப்பதானடா சொன்ன பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கும், லண்டன்ல இருந்து வந்த பொண்ணு அப்படி இப்படின்னா. டேய், நானா தான்டா சொன்னேன் லண்டன்ல இருந்து வந்திருக்கா, பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுன்னு. அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது, நீ போய் நல்லா விசாரிச்சுக்க. சரி, நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறமா அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சா? அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுண்ணா. இருந்தால் என்னடா பண்றது? அதான் அத்தை பொண்ணுங்க மூணு பேர் இருக்காங்கல்ல, அதெல்லாம் ஒரு பொண்ணை செட் பண்ணு. ஐயோ, என்ன மூணு பொண்ணுங்கன்னு சொல்லிட்டோம், நம்மால கரெக்ட் பண்ணிட்டா. ஐயோ வேண்டாம் வேண்டாம். இல்ல இல்ல, நான் தப்பா சொல்லிட்டேன். அத்தை பொண்ணுங்க அந்த ட்வின்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆளை செட் பண்ணு. என்னது அத்தை பொண்ணுங்க ரெண்டு பேரா? என்னடா ஃபர்ஸ்ட் மூணு பொண்ணுங்கன்னா இப்ப ரெண்டு பொண்ணுங்கிற, ஏன் அந்த மூணாவது பொண்ணு என்னாச்சு? ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே. என்னடா அந்த மூணாவது பொண்ணு என்னாச்சு? இல்லைண்ணா, அந்த பொண்ணை ஏர்போர்ட்லயே எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருச்சு, அதுதான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அடேங்கப்பா, வெக்கத்தை பாடுறா. டேய் தம்பி, உனக்கு வெக்கம்லாம் பட தெரியுமா? சி போனா. சரி சரி, வெக்கம்லாம் படாத, லவ் தானே, பண்ணு பண்ணு. நம்ம வீட்டில் நம்ம சொல்றதை கேட்காம வேற என்ன பண்ண போறாங்க? நம்ம சொல்ற பண்ண தான் நமக்கு கட்டி வைப்பாங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம். சரிடா, எனக்கு ஒரு ஐடியா கூடேன்டா. என்னது ஐடியாவா? உனக்கா? எதுக்குப்பா? இல்லடா, அந்த சார்லட்டை பண்ண எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தான். டேய் ரொம்ப நடிக்காதடா, நீ அங்க அளந்து விட்டதெல்லாம் நானும் பாத்துக்கிட்டு தான் நின்னேன். உன்ன மாதிரியெல்லாம் நமக்கு பேச முடியாதுப்பா. நான் இன்னும் அந்த பொண்ணுகிட்ட என் லவ் கூட சொல்ல முடியுமா என்னன்னு தெரியல. ஆனா நீ ஆல்ரெடி அந்த பொண்ணுகிட்ட பேர் பொறுத்த வரையும் பேசி வச்சிருக்க. அதெல்லாம் உனக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீ போய் நின்னா நீயே பேசி வைப்போ, நீயே பாத்துக்கோ ஆளை. சரிடா ஓகே, நான் பேசிக்கிறேன். ஆனா அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு எப்படிடா தெரிஞ்சுக்கிறது? ஆமால, அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்ல, என்ன பண்றது?
ஆ, அந்த ட்வின்ஸ்ல ஒரு பொண்ணு இவ இந்த பொண்ணோட நல்லா க்ளோஸா பேசிட்டு இருந்தா. அந்த பொண்ணுக்கு இவளை பத்தி எல்லாம் தெரியும். அந்த பொண்ணுகிட்ட கேட்டுக்கலாமே. எப்படிடா பேசுறது? அந்த பொண்ணு உண்மையை சொல்லுமா? அதுக்குன்னு என்னடா பண்றது, நம்ம பேசிதான் எல்லாத்தையும் கேட்கணும். வா பாத்துக்கலாம். டேய் தம்பி, இது நாள் வரையும் அப்பாட்ட உன்னை எத்தனையோ தடவை மாட்டி விட்டுருக்கேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்போ என்னை அப்பாட்ட மாட்டி விட்றாதடா, ப்ளீஸ்டா, உன்னை கெஞ்சி கேட்கறேன்டா. டேய் அண்ணா, நான் ஒன்றும் உன்ன மாதிரி கிடையாது சரியா? உனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவேன், கவலையப்படாத. உனக்கும் அந்த பொண்ணுக்கும் மேரேஜ் ஆகுற வரையும் என்னால என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ எல்லாம் பண்றேன், ஓகேவா? நீ சொல்லும் போது நல்லா தான்டா இருக்கு. ஆனா எனக்கு இப்போ வரையும் பக் பக்குன்னு இருக்குடா. ஏன்டா? அதான் நான் அப்பாட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? அதுக்கு இல்ல ஹரி, நீ சொன்ன மாதிரி அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருந்தா அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுடா. அப்படியே இருந்தாலும் அதை கட் பண்ணி விட்டுட்டு நீ லவ் பண்ண ஆரம்பி. அதெல்லாம் ஒன்றும் அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காது. சரி, நான் போய் குளிக்க போறேன். நானும் இவ்வளவு நேரம் அதை தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த பொண்ணுக்கு பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் இருக்காதுன்னு. திருப்பி இவன் அதே சொல்லிட்டு போறான். சரியான பைத்தியக்காரன். லவ் பண்ண ஆரம்பிச்சாலே எல்லாரும் பைத்தியம் ஆயிருவாங்க போல இருக்கும். எப்படிடா இவன்ட்ட நம்ம லவ் பண்றதை சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை இவனும் லவ் பண்ண ஆரம்பிச்சதுனால இவன் நம்ம லவ்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. டேய் ஹரி, துண்டு எடுக்காம வந்துட்டேன்டா, துண்டு எடுத்தான் தரியா? டேய், உனக்கு எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சுடா. ஏன்டா துண்டு எடுக்காம ஏன்டா குளிக்க போற? சரிடா வந்துட்டேன், ட்ரெஸ் எல்லாம் வேற கழட்டிட்டேன். நீ எடுத்தான் தரியா இல்ல நானே வரவா? ஐயோ கன்றாவி, அப்படி எதுவும் வந்து தொலைஞ்சிடாத, இரு நானே எடுத்துட்டு வரேன். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
அடட, என்னங்க ஒரு தடவை சின்ன பொண்ணு கூப்பிட்டா பத்தாதா? ஏன் இத்தனை தடவை கூப்பிட்டுட்டே வரீங்க?
நீ தூங்குறியா இல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கியான்னு எனக்கு எப்படி சின்ன பொண்ணு தெரியும்? அதனாலதான் இத்தனை தடவை கூப்பிட்டேன்.
தூங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, முழிச்சிட்டு தான் இருந்தேன். சரி, நீங்கள் லேட்டாக தானே வருவேன்னு சொன்னீங்க, சீக்கிரமே வந்துட்டீங்க.
நானும் போன வேலை லேட்டா வந்தா நினைச்சேன், ஆனா சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. கோயிலுக்கு பூ அலங்காரத்துக்கு பூவெல்லாம் பத்து நாளைக்கு சொல்லியாச்சு. அப்புறம் சீரியல் செட்டு, மைக் செட்டு யாருக்கும் சொல்லிட்டோம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா சீக்கிரமே முடிஞ்சிருச்சு. ஆளுக்கு ஒரு வேலையை பண்ணா முடிஞ்சிருச்சு சீக்கிரமே.
ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் வர லேட் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேங்க.
அதான் சொன்னேன் சின்ன பொண்ணு, பசங்களோட சேர்ந்து போயிருந்தோம். எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தாங்க, வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இனி கோயில் திருவிழா ஆரம்பிக்கும் போது தான் வேலை. நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் தான்.
என்னங்க சொல்றீங்க? அப்போ லீவுனா நாளைக்கு வீட்டில் தான் இருப்பீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. திடீர்னு கோவில்ல இருந்து கூப்பிட்டுட்டாங்கன்னா போக தான் வேணும். அதுக்குள்ளே நீ ஒரு பிளான் பண்ணிடாத சரியா?
இல்லைங்க, வெளியில எல்லாம் போக பிளான் போடல. கோயில் திருவிழா அன்னைக்கு எல்லாரும் தினம் தினம் சாரி எல்லாம் கட்டிட்டு போவாங்களாம். என்கிட்ட கம்மியாக தானே இருக்கு புடவை, அதெல்லாம் இப்போ கட்டிக்கலாம். திருவிழா அன்னைக்கு கட்டிக்கிறதுக்கு புடவை வேணும், அதுக்கு தான் ஒரு புடவை எடுத்து தருவீங்களான்னு கேட்டேன்.
ஏன் சின்ன பொண்ணு, நீ கேட்டு நான் இல்லைன்னு சொல்லுவேனா? கூட்டிட்டு போறேன். நாளைக்குன்னு சொல்ல முடியாது, சீக்கிரமே கூட்டிட்டு போய் வாங்கி தரேன், ஓகேவா?
ம் சரிங்க.
இந்தா, ஆவின் பால் கிடைக்கல, அதான் ஆரோக்கியம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே தானே?
ஏங்க காஃபி குடிக்க போறது நீங்க, நீங்க எந்த பால் வாங்கிட்டு வந்தா என்ன?
ஆமா, உங்க சித்தி வரேன்னு சொன்னாங்களே, வந்துட்டாங்களா இல்ல நீ போய் கூட்டிட்டு வந்தியா?
இல்லைங்க, அவங்களாலாம் வரல, நான் தான் போய் கூட்டிட்டு வந்தேன். நீங்க இப்படி போனீங்களா, அதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் இருக்கவே முடியல. சரி நம்மளே போய் கூட்டிட்டு வந்துடலாம்னு நானே போய் சித்தி கூட்டிட்டு வந்துட்டேன்.
வந்தவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்தியா?
இல்லைங்க, சாப்பாடு ஏதாவது செய்யட்டுமான்னு கேட்டேன், சித்தி வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் காஃபி போட்டு கொடுத்தேன். உங்களுக்கும் காஃபி போட்டு தரவா?
என்னது, நீ காப்பி போட்டு தரியா? ஐயோ கடவுளே, நேத்து போட்ட காப்பியே நாய் கூட குடிக்கல. இன்னைக்கு நீ போட்டு கொடுக்குற காப்பியை யார் குடிக்கிறது?
என்னங்க காஃபி போட்டு எடுத்து தரவா என்ன?
சின்ன பொண்ணு, நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காத சின்ன பொண்ணு. நீ போட்ட காஃபி நேற்று நல்லாவே இல்லை, அதை நான் கூட குடிக்க முடியல, நாய்க்கு தான் ஊத்துனேன்.
ஏங்க எனக்கு தெரியுங்க நான் போட்ட காப்பி நல்லா இல்லைன்னு. நானும் அதை தான் நினச்சேன், நீங்கள் எப்படி குடிக்க போறீங்கன்னு.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? உனக்கே தெரியுமா நீ போட்ட காஃபி நல்லா இல்லைன்னு?
ஆமாங்க, உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்தேன், நல்லாவே இல்லை. நீங்கள் எப்படி தான் குடிக்க போறீங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்கள் குடிக்காம நாய்க்கு ஊத்துனதே நல்லதுதான்.
சின்ன பொண்ணு, உனக்கு ஏதாவது தெரியலன்னா சொல்லு, முடிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு தரேன். அப்படி இல்லையா சமைக்கிறதுக்கு ஆள் வச்சுக்கோ, நீ கஷ்டப்படாத. உனக்கு தெரியலன்னா விட்டுறேன்.
இல்லைங்க பரவாயில்ல, நான் கற்றுக்கிறேன். சரி இப்போ உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்து வரட்டா?
ஏன் சின்ன பொண்ணு உனக்கு செய்ய தெரியலன்னா விடுன்னு சொன்னல, திரும்பவும் காஃபி போட்டு வருவான்னு கேக்குறேன், ஏன்டி?
ஐயோ ஏங்க, அதெல்லாம் இப்போ காஃபி நல்லா போடுறேன். எங்கள் சித்தி சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி தான் போட்டேன். சித்தி கூட குடிச்சாங்க. சித்திகிட்ட கேட்டு பார்க்குறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்போ என்ன, நீ போட்ட காஃபியை நான் குடிக்கணும் அவ்வளவு தானே? சரி போய் போட்டு வா. ஆமா உன் தம்பியும் வரான்னு சொன்னேன், ஆளே காணோம்.
ஐயோ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே அதை சொல்ல வந்துட்டு பார்த்தீங்களா? அவனும் வந்துட்டான். அவன் கூடவே அவன் ஃப்ரெண்டு, நான் கூட உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, என்னை நல்லா அக்கா அக்கான்னு கூப்பிட்டு என் பின்னாடியே சுற்றி சுற்றி வருவானு, அவனும் வந்திருக்கான். ரெண்டு பேரும் ரூம்ல இருக்காங்க, கூப்பிடட்டா?
இல்ல சின்ன பொண்ணு வேண்டாம், ஏன் அவங்களும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ போய் காஃபி போட்டு வா.
நீங்கள் வர்றதுக்கு லேட் ஆகும்னு சிவாட்ட சொல்லி ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க வந்தாங்களே அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்தேன். குடிச்சிட்டு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வரோம் காட்டு போனாங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே தான் வருவாங்க. நீங்கள் சோஃபாவில் உட்காருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு வருவேன். அவங்களும் இங்கே வருவாங்க, உட்காந்துருங்க.
சரி சின்ன பொண்ணு, நான் இங்க வெயிட் பண்றேன், நீ போய் காஃபி போட்டு வா. நானும் குளிச்சுக்கணும், ஒரு மாதிரி டயர்டா இருக்கு.
சரிங்க நீங்கள் உட்காருங்க, நான் போய் காஃபி போட்டு வரேன்.
டெய்லா டெய்லா பிபி டுண்டுன் மாலை மாத்தி போடுறீங்க, கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில அரோ நீ. என்ன மச்சான் பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஒன்றும் இல்லை மச்சான், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குல்ல சாங்கு, அதை ஷார்ட்ஸில் பார்த்துட்டு இருந்தேன். அதான் டேய் ஒர்க் போகிறதுக்கு முன்னாடி தான் ஷார்ட்ஸ் வீடியோன்னு பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் ஒர்க் போகிறல, கிடைக்கிற டைம்ல ரெஸ்ட் எடுடா. அது என்னமோ தெரியல மச்சான், என்னதான் வேலை பார்த்தாலும் இந்த வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா தான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு. டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை நீ பார்த்து அடிக்ட் ஆகிட்ட அதுக்கு, அவ்வளோதான். சரி மச்சான் அதை விடு. சரி நீ எங்கே கிளம்பி இருக்கிற? என் செல்லத்தை பார்க்க தான். என்னது செல்லத்தை பார்க்கவா? ஏன்டா? டேய் நாங்க ஏன் ஆளை பார்க்க போறதுக்கு நீ ஏன்டா இவ்வளோ ஷாக் ஆகுற? டேய் மச்சான் நான் சொல்றதை கேளு. இப்ப நீ சோனியை பாக்குறது எனக்கு சரியா படல, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். டேய் சோனியை பார்க்க போறேன்னா சோனியை பார்த்தா பேச போறேன். அங்கதானே சபரி இருக்கான், அவனை பார்த்து பேசுற மாதிரி சோனியும் பார்த்துட்டு வர வேண்டியதான்.
சிவா பிரதீப் ரெண்டு பேரும் குளிச்சிட்டிங்களா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.